ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சஷ்டி விரதம். இந்த நன்னாள்ல நாம் எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் தீர்த்து நம்மை ரக்ஷையாக காக்கும் ஸ்ரீ ஆண்டவன் பிச்சை அவர்கள் இயற்றிய கஷ்ட நிவாரண சஷ்டி கவச்சம் என்னும் ஸ்ரீ சண்முக ரக்ஷாபந்தனம் பார்க்கலாம். முதலில் ஆண்டவன் பிச்சை அவர்களது வாழ்வில் முருகப்பெருமான் புரிந்த திருவிளையாடல்களை பற்றி சிறிது அறிந்து கொண்டு பின் ஸ்தோத்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். மரகதவள்ளி என்னும் மரகத அம்மையார் என்பவரே ஆண்டவன் பிச்சை என்று ஆனார். திருத்தணி முருகன் அவரை பூரணமாக ஆட்கொண்டு பாடும் திறமையையும் கொடுத்தான். ஆண்டாள் ரங்கநாதருக்கு திருப்பாவை சூடியதை போல் தன்னை குறித்து தினமும் ஒரு பாடல் பாடச் சொன்னான்னு அவரே தன்னுடைய சுயசரிதையில சொல்லியிருக்கார். அதிகம் அறியப்படாத ஆன்மீக துறவின்னே சொல்லலாம். முருகக் கடவுள் மேல பல பாடல்களை பாடியுள்ளார். இவர் இயற்றிய பாடல்கள் பரிச்சயமான அளவுக்கு இவரை பற்றி அநேகம் பேருக்கு தெரியாதுன்னே சொல்லலாம். இவருக்கு எப்படி ஆண்டவன் பிச்சை என்ற பெயர் வந்தது? மகாபெரிவா ஒரு முறை இவரது ஊருக்கு வந்த போது எல்லோரும் பூர்ண கும்பம் வச்சுன்னு காத்துன்னு இருக்கா. அவரோ ஆண்டவன் பிச்சையை கூப்பிடு அப்படின்னு சொல்லி இவருக்கு அனுகிரகம் செய்தாராம். அப்படி மகாபெரிவா சூட்டிய பெயராலேயே இவர் அறியப்பட்டவர். மரகதம்ன்ற உத்தமியான அந்த ஆண்டவன் பிச்சை அவர்களே உள்ளம் முருகுதையா என்ற புகழ்மிக்க பாடலை சென்னை காளிகாம்பாள் கோவிலில் பாடி அருளியவர். உள்ளம் முருகுதடா என்று பாடினார் ஆண்டவன் பிச்சை. அதை டி எம் எஸ் அவர்கள் உள்ளம் முருகுதையா என்று மாற்றி பாடினார். சின்னஞ்சிறு வயதிலேயே முருகப்பெருமானால் உபதேசம் செய்யப்பட்டார். பாடல் புனையும் ஆற்றலையும் பெற்றார். ஓதாது உணர்ந்தார். வடமொழி புலமையையும் பெற்றார். வடமொழியில் பல ஸ்லோகங்களை இயற்றியுள்ளார். சிறு வயதிலேயே திருமணம், அடுத்தடுத்து பிள்ளை பேர்கள். ஐந்தாவது பிரசவம் மிகவும் கடுமையாக இருந்தது. அது ஒரு கந்த சஷ்டி விழா காலம். குழந்தை பிறந்து இரண்டாவது நாள் முருகனே குழந்தை விடுவுல அவரது கனவுல தோன்றி தன்னை பாட பணித்தான். இவரும் சரளமாக பாடத் தொடங்குறார். நிறைய பாடினார். அங்க மருத்துவமனையில இருந்த செவிலி இவரது பாடல்களை எல்லாம் எழுதினாராம். ஆனா அங்க பக்கத்துல இருந்த குழந்தை அழுதுண்டே இருக்கு. அதை பார்த்து அவரது மாமியாருக்கு கோபம் வருது. குழந்தைய பார்க்காம ஆண்டிய பாடின்னு இருக்கியானே, இனிமே நீ பாடக்கூடாது, ஆண்டிய பாட மாட்டேன்னு சொல்லு அப்படின்னு அவர்கிட்ட கேட்க மரகதம் அம்மையாரும் பயத்திலேயே சரின்னு ஒப்புத்துக்கிறார். காலம் ஓடியது. மாமியாரும் காலமாயிடுறார். ஆண்டவன் பிச்சையோட தோழி தான் நடத்தும் பத்திரிகைக்கு பக்தி பாடல் வேண்டும் சொல்லி இவர்கிட்ட வந்து கேட்க இவரும் இவர் எழுதிய பாடல்களை எல்லாம் அவரது மாமியார் ஒரு பெட்டியில போட்டு வச்சிருக்கா. அந்த பெட்டியை திறக்கிற போது மாமியார் வைத்திருந்த ரூபாய் நோட்டுகள்லாம் செல்லரிச்சு போயிருக்கு. ஆனா என்ன ஒரு பேரதிசயம், ஆண்டவன் பிச்சை இயற்றிய முருக பக்தி பாடல்கள் எதுவுமே சிதிலமடையாம அப்படியே இருந்தது. இது எல்லாமே முருகப்பெருமானுடைய திருவிளையாடல்னே சொல்லலாம். இப்படி இருக்க ஆண்டவன் பிச்சை அம்மா ஒரு முறை திருவண்ணாமலைக்கு சென்றிருந்தார். அன்றிரவு பூஜைக்காக கோவிலுக்கு போறார். ஆனா அவர் போறதுக்கு முன்னாடியே பூஜை முடிஞ்சு கோவில் சந்நிதிகள்லாம் அடைச்சுடுறா. இறைவனை தரிசிக்க முடியலையேன்ற வருத்தத்தோட அவர் அங்க நின்னுட்டு இருக்கிற போது அவர் முன்னாடி ஒரு சிறுவன் வந்து, வருத்தப்படாதேம்மா, நான் தரிசனம் செய்ய வைக்கிறேன்னு சொல்லி அவர் அழைச்சின்னு போய் மூலவருக்கு அர்ச்சனை செய்து பிரசாதனமும் கொடுக்கிறார். அந்த சிறுவன், உன் பேர் என்னப்பா, நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த சிறுவனும் என் பேர் தண்டபாணி, நான் இங்கதான் வழக்கமா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த கம்பத்திளையனார் சன்னதியை காட்டி சிறுவன் இருட்டுல போய் மறைஞ்சு போயிடுறான். அடுத்த நாள் அந்த கோவில் அர்ச்சகர்கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்லி சிறுவனை பத்தி விசாரிக்கிறா. அந்த மாதிரி ஒரு சிறுவன் இங்க இல்லவே இல்லைன்னு அந்த கோவில் அர்ச்சகரும் ஆண்டவன் பிச்சையம்மாட்ட சொல்றார். மறுநாள் ரமண மகரிஷிக்கு சிறிது உடல் நலம் இல்லாம இருக்கு. அவரை போய் தரிசிக்கிறதுக்காக போறா. ஆண்டவன் பிச்சையம்மாவை பார்த்தோன்னே ரமணர் என்ன தண்டபாணி தரிசனம் கிடைச்சுதான்னு சொல்லி புன்னகைக்கிறார். அதை கேட்டோன்னு அப்படியே பதச்சு போய் அம்மா கதர்றா, வந்தது முருகப்பெருமானா, கையை பிடித்து சென்று கம்பத்திளையனார் சன்னதி காட்டியதை இப்போதான் நான் புரிந்து கொண்டேன் புலம்பினார் ஆண்டவன் பிச்சியம்மா. அதே போல இந்தியா சீனா போர் நடந்த போது ஆண்டவன் பிச்சியம்மா அவர்கள் இந்த ஸ்ரீ சண்முக ரக்ஷாபந்தனம்ன்ற பாடலை எழுதினார். அதுதான் கஷ்ட நிவாரண சஷ்டி கவச்சம்னும் ஸ்ரீ கந்த சஷ்டி மணிமாலிகா ஸ்தோத்திரம்னு அழைக்கப்படுறது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தனது எண்பத்தி ஐந்தாவது வயதில் முருகன் அடி சேர்ந்தார். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிளை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர் என ஓதும்ன்ற பாடலை கேட்டாலே அருணகிரிநாதர் நினைவுக்கு வருவது போல் உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலேன்ற பாடலை கேட்கும் போதெல்லாம் இந்த பெண் சித்தர் அன்னை ஆண்டவன் பிச்சி அவர்களது நினைவுக்கு வருவதே நாம் அவருக்கு செலுத்தும் நன்றி சொல்லலாம். நாம் இந்த நன்னாள்ல அவர் இயற்றிய சக்தி வாய்ந்த கஷ்ட நிவாரண சஷ்டி கவச்சம் என்னும் ஸ்ரீ சண்முக ரக்ஷாபந்தனம் பார்க்கலாம். ஸ்ரீ சண்முக ரக்ஷாபந்தனம். ஹரணேத்ரோத்பவ அக்னிஸ்வரூப அமித பராக்கிரம அதிகீர்த்தே ஹரி பிரம்மார்ச்சுத அமரேந்திரார்ச்சித அபார கருணாமய மூர்த்தே वरनारद प्रिय वल्लि मनोकर वन्दित अभीष्ट फलपूर्ते जय जय सूरकुलान्तक षण्मुख शरवण भव परिपालय माम्. द्विषट्कर शोभित सर्वायुतधर दीन संरक्षण दिव्यमते दिव्यालङ्कृत मन्मथ मोहित रूपलावण्यकुमारपते त्वमेव ममार्ति निवारण बन्धु द्वादश नेत्रदयानिते जय जय शूरकुलान्तक षण्मुख शरवण भव परिपालय माम्. शूरपद्मासुरदारकसिंह महासुरदानवकुलकाला सूर्यकोटिसमानप्रकाशा शक्त्यायुध विश्वात्मकलीला धीरपराक्रम द्विषड्भुज शौर्ये दीनशरण्य सुगुणलीला ஜய ஜய சூரகுலாந்தக ஷண்முக சரவண பவ பரிபாலய மாம். குஞ்சர சோதர குஞ்சரி நாயக குக்குடத்வஜ குங்குமகாத்ரா கும்போத்பவ முனிதேசிக விசாக குல பர்வத நந்தினி புத்ரா பஞ்சானன பிரணவாக்ஷர போதக பரம கிருபாமயத வீக்ஷண நேத்ரா ஜய ஜய சூரகுலாந்தக ஷண்முக சரவண பவ பரிபாலய மாம். மரகத மயூர வாகன மோகன மங்களவல்லி மனோரமணா மம பவபீதி நிவாரண காரண மகமாத்புத பங்கஜ சரணா உரக சயன சகோதரி பார்வதி உபயகர கமல ஆபரணா ஜய ஜய சூரகுலாந்தக ஷண்முக சரவண பவ பரிபாலய மாம். ஷண்முக மண்டல சோபித துவாதச நயன கமல கருணா சிந்தோ ஷட்சக்ரஸ்தித ஷடக்ஷர மந்திர ஸ்வரூப சரணாகத பந்தோ ஷண்மத ஸ்தாபித சங்கர குருகிருத புஜங்க ஸ்தோத்ர பிரியஸ்கந்தோ ஜய ஜய சூரகுலாந்தக ஷண்முக சரவண பவ பரிபாலய மாம். षष्टिकुमार प्रभाव प्रवाकं समस्त पाप विनाशकरं ஷண்முக சரண சரோருக பக்திம் சர்வாபீஷ்ட பிரதம சுஹృதம் கஷ்டநிவாரணதாரக மந்திரம் கைவல்யானந்த மோக்ஷப்பிரதம் ஜய ஜய ஜகதோத்தாரண மந்திரம் ஜனன மரண நிவாரண மந்திரம் षष्टिकुमार பிரபாவ பிரவாகம் சமஸ்த பாப விநாசகரம் ஷண்முக சரண சரோருக பக்திம் சர்வாபீஷ்டப்ரதம் சுஹృதம் கஷ்டநிவாரணதாரக மந்திரம் கைவல்யானந்த மோக்ஷப்பிரதம் ஜய ஜய ஜகதோத்தாரண மந்திரம் ஜனன மரண நிவாரண மந்திரம் ஜய ஜய ஜகதோத்தாரண மந்திரம் ஜனன மரண நிவாரண மந்திரம் ஜனன மரண நிவாரண மந்திரம் ஜனன மரண நிவாரண மந்திரம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஆண்டவன் பிச்சி அம்மா அவர்கள் இயற்றிய இந்த அற்புதமான கஷ்ட நிவாரண சஷ்டி கவச்சத்தை அனைவரும் தவறாமல் இந்த நன்னாளில் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.